வணக்கம். ஜேஜே கிச்சனில் புதினாவை சிறிது மண் கூட இல்லாமல் எளிமையான முறையில் எப்படி வளர்க்கலாம்னு பார்க்கலாம். ஜேஜே கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் எங்கள் வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம சேனலில் கொத்தமல்லி கீரையை எப்படி நீண்ட நாட்கள் ஸ்டோர் பண்ணுவதுன்னு வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. புதினாவானதும் சிறந்த மற்றும் மென்மையான வாசனையை தரக்கூடிய தாவரமாகும். இதனுடைய மணமானதும் நம்மை சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது. மணம் மிகுந்த இந்த புதினா கீரையை எப்படி சுலபமான முறையில் வீட்டில் வளர்ப்பதுன்னு பார்க்கலாம். சிறிது மண் கூட தேவைப்படாது. இந்த வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கடைகளிலிருந்து வாங்கி வந்ததும் புதினா கீரையை நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. இதில் சிறிது கனம் மிகுந்த தண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. மெல்லிய தண்டுகளை விட கனமான தண்டுகள் சீக்கிரமாக இலைகள் தளிர்க்க உதவும். இந்த புதினா இலையின் அடிப்பகுதி இலைகளை நீக்கிக்கோங்க. தேவையில்லாத பழுத்த இலைகள் மற்றும் நோய் தாக்கியுள்ள இலைகளை நீக்கிக்கோங்க. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இலைகளை முற்றிலுமாக நீக்கிக்கோங்க. அதில் சின்ன சின்ன கணுப்பகுதி மாதிரி இருக்கும், அந்த இலைகளை நீக்காதீங்க. இந்த தண்டின் மேற்பகுதியிலும் தளிர்த்த பகுதி இருக்கும், அதையும் நீக்காதீங்க. இப்படி எல்லா புதினா தண்டையும் நீக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. இதனுடைய வாய்ப்பகுதி குறுகி இருக்குமாறு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலின் முக்கால் பங்கு அளவு நீர் நிரப்பிக்கோங்க. நார்மலான டேப் வாட்டரையே நிரப்பிக்கோங்க. இதில் நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த தண்டுகளை சேர்த்துக்கோங்க.
இலை இல்லாத இந்த தண்டு பகுதியானதும் நீரில் மூழ்கி இருக்குமாறு பார்த்துக்கோங்க. மேல் பகுதி இப்படி இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இப்படி நீரில் மூழ்கி இருக்கும் இந்த புதினா தண்டுகளானதும் ஒரு ஏழு நாட்கள் கழித்தும் தளிர்க்க ஆரம்பிக்கும். பாருங்க, தளிர்த்து வந்திருக்கிறத பாருங்க. இந்த தண்ணீரை ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலை டைரக்ட் சன்லைட் வரும் இடத்தில் வைக்காதீங்க. இதமான வெளிச்சமான இடத்தில் வைத்துக்கோங்க. காலையில் சூரிய ஒளி படக்கூடிய இடம் பார்த்து வச்சுக்கோங்க. நாம் வெட்டின இடத்திலிருந்து எப்படி இலைகள் துளிர்த்து வந்திருக்குன்னு பாருங்க. இந்த புதினா தண்டுகளானதும் அதிகமான சூரிய ஒளியில் இருந்தால் வாடிவிடும். அதனால் இதமான வெளிச்சமாக இடம் பார்த்து வச்சுக்கோங்க. நமது சமையலுக்கு தேவையான புதினா இலைகளை ஃப்ரெஷ்ஷாக இதிலிருந்தே பறிச்சுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பதினைந்து இருபது நாட்களில் இதே மாதிரி அழகான இலைகள் நீண்ட தண்டுகளுடன் வளர ஆரம்பிக்கும். நானும் இந்த பாட்டிலை வெயில் படாதவாறும் வெளிச்சம் வருமாறும் ஜன்னலுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நாம் வெட்டின இடத்திலிருந்து இலைகள் எப்படி துளிர்த்திருக்குன்னு பாருங்க. ஏழு முதல் பத்து நாட்களில் இலைகள் துளிர்க்க ஆரம்பிக்கும். ஒரு இருபது நாட்களில் இதன் தண்டு பகுதியில் வேர் வர ஆரம்பிக்கும். இதன் தண்டு பகுதி மட்டும் நோய்கள் வராமல் பார்த்துக்கோங்க. அடிக்கடி தண்ணீர் மாற்றினால் இதே மாதிரி வேர் பகுதி வர ஆரம்பிக்கும். இதற்கு பிறகும் நீங்கள் தொட்டிகளில் நடலாம். தொட்டிகளில் நடும்போதும் வெயிலில் வைக்காதீங்க. இதமான வெளிச்சம் உள்ள இடம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி சமையலுக்காக வாங்கும் புதினா கட்டிலிருந்தும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அடிச்சு ஆனும் காசு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் உங்கள் வீடு உள்ளதுடன் பார்க்கலாம்.